Hello friends, welcome to Sangeetha சமையல். சங்கீதா சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நேச்சுரலான ஒரு ஹேர் டே தான் நான் பார்க்க போகிறோம். எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாத வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம ஒரு ஹேர் டே ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த ஒரு அரிப்புத்தன்மையும் இல்லாமல் அலர்ஜியும் இல்லாமல் நம்ம பயன்படுத்துகிற மாதிரி தான் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ தான் என் வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இன்றைக்கி என்னோடய கார்டனில் இருக்க பூச்செடிகள் தான் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அதோட அந்த ஹேர் டை வீடியோவும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பவளமல்லி செடி ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு இருந்தது நந்தவட்டா பெரிய பூக்கள். அது வந்து கண்களுக்கு ரொம்ப நல்லது. இது வந்து சாமிக்கு போடலாம். பூக்கள் வந்து ஈவினிங் தான் பூக்கள் பூக்கும், மலரும். மார்னிங் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இலைகள்லேயே உதிர்ந்துடும். இது சாமிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் சுத்தமான சாமிக்கு இந்த பூக்கள் கொடுக்கணுன்னா நம்ம செடிக்கும் அடிப்பகுதியில் சுத்தமாக நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு டவலை விரித்து போட்டு நம்ம அந்த பூக்களை சாமிக்கு கொடுக்கலாம். இது 7 days rose. நம்ம வீட்டில் கிச்சனில் நம்ம காலையில் சமைக்கும்போது காய்கறிகளாகட்டும், அரிசி பருப்பு கழுகுற தண்ணி ஆகட்டும், இதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சு 24 மணி நேரம் நீங்கள் புளிக்க வச்சு அந்த தண்ணியோட நார்மல் தண்ணி பாதி அளவு எக்ஸ்ட்ரா நீங்கள் கலந்து செடிகளுக்கு கொடுத்து வரும்போது நல்ல ஒரு சத்துக்கள் நிறைந்த காய்களும் நமக்கு கிடைக்கும், பூக்களும் நமக்கு நிறைய கிடைக்கும். அப்படி தான் நான் என்னோடய செடிகளுக்கு நான் பயன்படுத்திட்டு வரேன். சின்ன செடி தான் எங்களோட செடி. பாருங்கள், பூக்கள் வந்து நிறைய கொத்து கொத்தாக நல்லா பூக்கும். பெட்டல்ஸும் வந்து நல்லா அதிகமாக இருக்கும். இது பன்னீர் ரோஜா. இதில் குல்கந்து செய்யலாம். இதில் குழந்தைங்களுக்கு ஃபேஸுக்கு, நம்ம குழந்தைங்களோட ஹேர்க்கெலாம் இந்த ஆயிலை ப்ரிப்பேர் பண்ணி, இந்த ரோஸை போட்டு அந்த ஆயிலை ப்ரிப்பேர் பண்ணியும் நம்ம குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணலாம். உடம்புக்காகட்டும் ஹேர்க்காகட்டும். இது வந்து இந்த பன்னீர் ரோஸ்லேயே ரெட் கலரு, அது வந்து பிங்க் கலரு. உங்களுக்கு எங்களோட கார்டன் பிடிச்சிருக்கா என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். செடிகளை பூக்கள் பூத்ததும் நீங்கள் இந்த மாதிரி 5 இலைகள் இருக்கிற இடத்துல நீங்கள் கட் பண்ணி விட்டிங்கன்னா அடுத்து வந்து அதனோட தளிர் வந்து நல்ல ஊக்கமாக கிடைக்கும். நான் பாருங்கள் கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த மாதிரி 5 இலைகள் இருக்கிற இடத்துல நீங்கள் கட் பண்ணி எடுத்தீங்கன்னா வேர் பகுதியிலேருந்து அதனோட தண்டு பாருங்கள் எவ்வளோ ஊக்கமாக வருதுன்னு. பூக்களை கட் பண்ணுற மெத்தடும் நம்ம கரெக்டாக நம்ம கட் பண்ணோம்னா நம்மளோட செடிகள் வந்து நல்ல பக்க கிளைகள் நிறைய கொடுத்து வரும். அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து எங்களோட பாத்ரூம் வந்து நான் 10 டேஸாக வீடியோக்காக க்ளீன் பண்ணாமல் வச்சுருந்தேன். பாத்ரூம் டோரில் வந்து நிறைய அழுக்குகள் இருந்தது. இதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிமெண்ட்டு கரை.
அது வந்து சிமெண்ட்டு சுவருக்கு பூசும்போது அதில் பட்டது. கீழே பாருங்கள், கதவுக்கும் கீழ் அடிப்பகுதியில் நிறைய உப்பு கரை பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக எப்படி இருக்குதுன்னு. இது ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ரொம்ப சிம்பிளாக நம்ம ஈஸியாக ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். அதுக்காக நம்ம என்னென்ன பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் இதே மெத்தடில் நீங்கள் யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து கொஞ்சமாக பேக்கிங் சோடா போட்டிருக்கேன். லெமன் அரை லெமன் ஜூஸ் நான் பிழிஞ்சு விட்டுருக்கேன். ஹார்பிக் கொஞ்சம் ஊற்றிருக்கேன், அவ்வளோதான். இது கூட நெக்ஸ்ட்டு ஃபைனலாக வந்து நான் 2 மூடி வினிகர் தான் எடுத்திருக்கேன். இது எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லா பொருளுமே நம்மக்கிட்ட வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் ஹார்பிக் இல்லைன்னா அதுக்கு பதிலாக நம்ம பாத்திரம் கழுக்கிறோம்ல விம் லிக்விட் கூட நீங்கள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நல்லா கலந்துட்டு இந்த சில்வர் ஸ்காட்ச் ப்ரஷ் இருக்குல்ல, அதுதான் வந்து நம்ம தொட்டு இந்த மாதிரி கதவுல இந்த உப்பு கரை படிஞ்ச இடத்துலலாம் நம்ம இந்த மாதிரி லைட்டாக நம்ம ப்ரஷ்ஷில் தொட்டு நம்ம தொடச்சிம்னாலே போதும். நம்ம ரொம்ப ஸ்டெயின் பண்ணல, நம்ம க்ளீன் பண்ண தேவையில்ல. லைட்டாக தான் நாங்கள் தேய்க்கிறோம். பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்திருக்கும். இதே மெத்தடை நீங்களும் யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். எவ்வளோ அழுக்கு இருந்தாலும், எவ்வளோ பெரிய எவ்வளோ நாட்பட வருஷ கணக்கு உப்பு கரை இருந்தாலும் ஈஸியாக நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். இப்போது நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஹேர் பேக் தான் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். நல்ல முடி வந்து கருகருன்னு லாங்காக நல்லா அடர்த்தியாக முடி வளரணுமா, அப்போ மாதத்தில் 2 டைம் நீங்கள் இந்த ஹேர் பேக்கை யூஸ் பண்ணுங்கள். அதுக்கு செம்பருத்தி பூக்கள் எடுத்துக்கோங்க, சாதம் வடித்த கஞ்சி கொஞ்சம் எடுத்துக்கோங்க, வெந்தயம் நைட்டே ஊற வச்சுருங்க. அது 2 ஸ்பூன் நைட்டே ஊற வச்சு வச்சுருங்க. 4 கிராம்பு, அவ்வளோதான். கருவேப்பிலை 2 எணுங்கு. இதையெல்லாம் நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சிருங்க. நம்ம வெந்தயம் ஊற வச்ச தண்ணியும் இந்த அரைச்ச பேஸ்ட்டோட நம்ம கலந்து எடுத்துக்கலாம். இந்த பேஸ்ட்டை உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி ஒரு 20 நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. 20 நிமிஷம் கழித்து நீங்கள் வாஷ் பண்ணிடுங்க. நார்மல் வாஷ் பண்ணிக்கோங்க. ஹேரில் பாருங்கள், நான் அப்ளை பண்ணி லைவாக தான் காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் உங்கள் ஹேரில் 15 நாள் ஒன்ஸ் நீங்கள் இந்த மாதிரி உங்கள் ஹேருக்கு நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு வரும்போது முடியும் கொட்டாது, ரொம்ப லாங்காக லென்த்தியாக நல்லா அடர்த்தியாக வளரும். ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஷாம்புலாம் போடாதீங்க, நார்மல் வாஷ் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா சிகக்காய் தூள் நாட்டு மருந்து கடையில் கிடைக்க அந்த சிகக்காய் பயன்படுத்துங்க. நம்ம கெமிக்கல் நிறைந்த ஷாம்பு பயன்படுத்தும் போது நம்மளோட ஹேர் நிறைய கொட்டும். இப்போ நான் ஹேர் வாஷ் பண்ணிட்டேன். நல்லா பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நல்லா சூப்பராக ஹேர் வந்து ஷைனிங்காக நல்லா புசு புசுன்னு இருக்குது பாருங்கள். நீங்களும் இந்த மெத்தடை யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஹேர் பேக் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். தீபாவளிக்கு நீங்கள் இந்த மாதிரி செய்து அசத்துங்க, உங்கள் குட்டீஸ்க்கெலாம் செஞ்சு கொடுங்க. அதுக்காக ஃபஸ்ட்டு நம்ம கடாய் ஒன்று சூடு பண்ணிக்கலாம். அதில் நம்ம ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த நெய் நல்லா மெல்ட் ஆகி வரட்டும். மெல்ட் ஆகி வந்ததும் நம்ம இதில் ஒரு கப் வறுத்த ரவை நான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். வறுத்த ரவை தான் ஆட் பண்ணணும் அப்படின்னு இல்லை. நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை. நல்லா ரவை சூடுனா, இது வறுத்த ரவைங்கிறதுனால ரவை சூடாகி வந்தால் போதும். இல்லைன்னா கலர் கருகாத நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ரவை நல்லா நம்ம வறுத்து எடுத்துட்டோம். இப்போ வேறு ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் திரும்ப ஒரு ஸ்பூன் நம்ம நெய்யை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நெய்யை ஆட் பண்ணிவிட்டு இதில் ஒரு கப் அளவு பால் எடுத்துக்கலாம். இதுலேயே நான் வந்து சர்க்கரை அரை கப் எடுத்திருக்கேன். உங்களுக்கு சுகர் அதிகமாக வேணும்னா நீங்கள் ஒரு கப் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஸ்வீட் கம்மியாக இருந்தால் போதும்னு சொல்லிட்டு நான் அரை கப் தான் நான் எடுத்திருக்கேன். இது கூட ஏலக்காய் தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சர்க்கரை பால் ரெண்டுமே நல்லா கலந்து வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகி வந்ததும் இதில் நம்ம வறுத்து வச்ச ரவையை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வறுத்து வச்ச ரவையை நல்லா ஆட் பண்ணி நல்லா கலந்து கொடுங்க. ரவை நல்லா கடாயில் ஒட்டாத சுருண்டு வர வரைக்கும் நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கோங்க. எல்லா அளவுகளும் ஒரே கப்பில் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் டெசிகேட்டட் கோகோனட் வறுத்ததை அரை கப் ஆட் பண்ணிக்கோங்க. கடைகளில் எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கிது. நான் வீட்டில் ரெடி பண்ண டெசிகேட்டட் கோகோனட்டு தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ ரவை நல்லா ஒட்டாமல் வந்ததையும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி பிளேட்டுக்கு மாற்றி ரெண்டு பாகமாக நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். ஏன்னா நான் ஃபுட் கலர் ஆட் பண்ண போகிறேன், பிங்க் கலர். அதனால் ரெண்டு கலரில் செய்யறதுனால நான் வந்து ரெண்டு பாகமாக பிரித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை ரெண்டு கலரில் நம்ம பிரித்து எடுத்து நம்ம குட்டி குட்டி பாலாக நம்ம உருட்டி எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து நான் எப்படி பால்ஸ் உருட்டனோ அதே மாதிரி ரெண்டு சைடும் நீங்கள் உருட்டி எடுத்துகிட்டு பிங்க் கலரில் இருக்கிற பால் ஒரு பக்கமும் ஒயிட் கலரில் இருக்கிற பால் ஒரு பக்கமும் வச்சு நல்லா உருட்டி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி கலரில் நமக்கு கிடைக்கும். இப்போ சென்டரில் ஒரு டெக்கரேட்டுக்காக நான் ஸ்பூன் வச்சு சென்டரில் ஒரு லைட்டாக ஒரு அழுத்தம் கொடுத்து அதில் வந்து புதினா இலையும் கிராம்பும் நான் டெக்கரேட்காக நான் வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த டிசைன் பிடிக்குமோ அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி புது விதமாக நீங்கள் தீபாவளிக்கு உங்கள் குழந்தைங்களுக்கு குட்டீஸ்க்கு செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப விருப்பப்பட்டு செய்வாங்க. இது ரவையில் தான் செஞ்சதுன்னு யாரும் கண்டுபிடிக்கவும் முடியாது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட ஷேர் பண்ணிக்க மறந்துடாதீங்க. ரொம்ப ஈஸியாக ஒரு 10 நிமிஷத்தில் ஒரு கெஸ்ட்டு வந்துட்டால் கூட நம்ம ஈஸியாக இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த ஸ்வீட் கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க ஒரு சூப்பரான ஹேர் டை நம்ம எப்படி ரெடி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். தலையில் எந்த ஒரு அரிப்பு, அலர்ஜி, ஒவ்வாமை எதுவுமே இல்லாத ஒரு சூப்பரான ஹேர் டை தான் நம்ம இன்றைக்கி தயார் பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி லைவாக தான் செஞ்சு காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த ஒரு ஹேர் டை நீங்கள் உங்கள் ஹேருக்கு அப்ளை பண்ணுறதுக்கும் முன்னாடி கொஞ்சமாக டெஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்துட்டு அதுக்கு பிறகு நீங்கள் உங்கள் ஹேருக்கு அப்ளை பண்ணுங்கள். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாதாம் ஒரு 7 எடுத்துக்கோங்க, கருஞ்சீரகம் 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க, டீ பவுடர் 1.5 ஸ்பூன் எடுத்துக்கோங்க, கருவேப்பிலை ஒரு கைப்பிடி, அவ்வளவு தான். இப்போ ஒரு அயன் கடாய் வச்சுக்கலாம். அயன் கடாயில் ஃபஸ்ட்டு வந்து பாதாம் போட்டுக்கலாம். அதுக்கு அடுத்தது கருஞ்சீரகம். கருஞ்சீரகம் பெனிஃபிட் உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. முடிக்கு நல்லா கருகருன்னு லாங்காக வளரும். கருவேப்பிலையும் நல்லா அடர்த்தியை கொடுக்கும். ஹேருக்கு ஒரு அயன் சத்து கிடைக்கும். இப்போ இது மூணும் நல்லா போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணிகிட்டு இருக்கும்போது இடையில வந்து டீ தூள் ஒரு பவுடர் நம்ம 1.5 ஸ்பூன் எடுத்து வச்சுருந்தோம், அதையும் ஆட் பண்ணி நல்லா வறுத்துக்கலாம். இப்போ ஒன்றா நம்ம போட்டு ஃப்ரை பண்ணும்போது பாதாமும் நல்லா வறுபட்டு வந்துடும். நல்லா பிளாக் கலரில் நல்லா சூப்பராக வறுபட்டு வந்துடும். இப்போது இதை பாதாம் பாருங்கள், தனியாக நம்ம ஃப்ரை பண்ணும்போது இந்த மாதிரி கருப்பு கலர் வரவே வராது. நம்ம ஒன்றா ஃப்ரை பண்ணும்போது நல்லா சூப்பராக பாதாமும் வெந்து வந்துடும். இப்போது நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நம்ம பொடிச்சு எடுத்துக்கலாம். நல்லா பவுடர் பதத்துக்கு பொடிச்சு எடுத்துக்கலாம். நல்லா பவுடர் பதத்துக்கு நம்ம பொடிச்சு எடுத்தாச்சு. இதில் கடுகு ஆயில் இருந்தால் அப்ளை பண்ணுங்கள். என்கிட்ட கடுகு ஆயில் இருந்தது, அது தீந்து போச்சு. அதனால் நான் தேங்காய் எண்ணெய் தான் நான் அப்ளை பண்ணி காமிச்சிருக்கேன். இப்போ அந்த தேங்காய் எண்ணெய் உங்கள் ஹேருக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ கெட்டியாக இருக்குது, அதனால் நான் கொஞ்சமாக டீ ட்ரேயில் தண்ணி ஊற்றி அந்த தண்ணியில் இந்த கப்பை வச்சு நான் எடுத்துக்கிறேன். கொஞ்சம் லிக்விட் பதத்துக்கு வந்துடுச்சு பாருங்கள். இப்போ வந்து உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. நான் வந்து தண்ணியில் கை கழுகியும் காமிக்கிறேன் பாருங்கள், கொஞ்சம் கூட போகவே இல்லை. ரொம்ப சூப்பரான ஹேர் டை. உங்கள் ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறதா இருந்தாலும் நீங்கள் போயிட்டு வந்து கூட நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். ஆனால் நார்மல் வாஷ் தான் பண்ணணும். ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக போயிடும். ஏன்னா இது வந்து நான் எந்த ஒரு கெமிக்கலும் நம்ம போடலை, அதனால் தலைக்கு நீங்கள் ஷாம்பு போட்டு குளிச்சிங்கன்னா போயிடும். திரும்பவும் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். வாரம் ஒரு டைம் நீங்கள் இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு வரும்போது ரொம்ப சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும் நமக்கு. பாதாம், கருவேப்பிலை, கருஞ்சீரகம், டீ பவுடர் பற்றி உங்களுக்கு சொல்லவே வேண்டாம். சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். எல்லாமே ஆரோக்கியமான பொருள் தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் பயப்படாமல் நம்மளோட ஹேருக்கு நம்ம அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. நான் லைவாக தான் செஞ்சு காமிச்சிருக்கேன் பாருங்கள். ஹேரில் எனக்கு வந்து அங்கங்கே நிறைய முடியும் இருந்தது, கிரே ஹேரும் இருந்தது. நான் அப்ளை பண்ணி தலை சீவி தான் நான் உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ஹேர் கலர் வீடியோ என்னோடய சேனலில் போட்டிருக்கேன். நீங்கள் டைம் இருக்கும்போது போய் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends. இது வரைக்கும் என் வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Bye bye. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Take care.